செஞ்சோமோ அத்தனையும் மறந்து விட்டோம். இனி எங்களுக்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் விட்டு சென்ற பணியை தொடர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு, அவருடைய நிலைப்பாடு. ஒற்றுமையாக இருந்து செயல்படுவோம். ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் அதுக்கு துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன்.
சார்,
210 தொகுதிகளை ஜெயிப்பேன்னு சொல்லியிருக்கீங்க.
இந்த பயணத்துல ஓபிஎஸ் சசிகலா அவர்களும் இணைவார்களா?
தேவையில்லாத குழப்பத்தை வேண்டாங்க, நல்ல கேள்வி கேளுங்க. ஏதாவது ஒரு குழப்பத்தை பார்க்கலாம்லே பார்க்குறீங்க.
210 தொகுதியில ஜெயிப்போம்.
ஒரு நல்ல கேள்வி கேளுங்க. பிரதமர் வந்திருக்காரு, இப்படி வந்து எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது மத்தியில் நிறைய திட்டங்களை கொண்டாடுறோம்னு கேளுங்க, அருமையாக இருக்கும்.
இல்ல, அவங்களும் வந்தா வலுவா இருக்கும்ல இன்னும்.
அதோட இன்றைக்கு ஊழல் நிறைந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இன்றைக்கு தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்ட வேணும், வாரிசு அளவுக்கு முடிவு கட்ட வேணும், ஊழல் நிறைந்த ஆட்சி, இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் ஒத்த கருத்துடைய கட்சிகள்லாம் ஒன்றாக இணைந்து இன்றைக்கு பயணித்துக்கிட்டு இருக்கிறோம்.
சார், புதிய கூட்டணி
நிச்சயமாக இந்த தேர்தலில் அதிக இடங்களிலே வெற்றி பெறுவோம்.
210 தொகுதிகளை ஜெயிப்போம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், நிச்சயமாக 210 இடங்கள் கூடுதலாக இருந்தாலும் குறையாது. ஏன்னா இன்னைக்கு மக்கள் இந்த ஆட்சி வெறுத்துட்டாங்க. மக்கள் ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தினந்தோறும் போராட்டம், போராட்டம் நடக்காத நாளே இல்லை. எல்லா தொலைக்காட்சியிலும் நீங்கள் தானே காட்டிட்டு இருக்கிறீங்க. தூய்மை பணியாளர் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், அதே போல் செவிலியர்கள் போராட்டம், பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம், விவசாயிகள் போராட்டம், அதே போல் டாக்டர்கள் போராட்டம், பகுதி ஆசிரியர்கள் போராட்டம், இப்படி தமிழகத்தில் போராட்ட பூமியாக, ஒரு கலவர பூமியாக மாறுகின்ற அளவுக்கு இந்த ஆட்சி பார்க்கப்படுகிறது.
சார், இருமொழி கொள்கை நீட் சார், இருமொழி கொள்கை
அதுபோல் போதைப்பொருள், எங்கே பார்த்தாலும் போதைப்பொருள், போதைப்பொருள் விற்காத இடமே இல்லை. எல்லா தொலைக்காட்சியிலும் பார்த்து தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
சார்,
நீங்கள் தான் காட்டுறீங்க, உங்கள் பத்திரிகை வர செய்தி வச்சு தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி தமிழகத்தில் சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, முதிர்ந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. 6999 பாலியல் குற்றங்கள் நடைபெற்றிருக்குது. ஆக இந்த ஆட்சி எப்படி இருக்கு என்பதை
சார்,
Common
நாட்டு மக்கள்
சார்,
minimum
பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
இருமொழி கொள்கை.
program எப்ப?